வேகுதுப்பா, வடிக்க போகிறேன். வெந்துருச்சு சாப்பாடு, வடிக்க போகிறேன். இந்த எண்ணெய் ஊற்றுறேன்ப்பா.
இது என்ன குழம்பு?
முட்டை முட்டை குழம்புக்கு எண்ணெய் ஊற்றுறேன். முட்டை குழம்புக்கு எண்ணெய் ஊற்றுறேன். நாலு கரண்டி ஊற்றிக்கிறேன். நாலு கரண்டி கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன்.
ம்
இதோ கடுகு பருப்பு போடுறேன்ப்பா. இந்த ரெண்டு வெந்தயம் போடுறேன். வெங்காயம் போடுறேன்.
ம்
பூண்டு போடுறேன். பூண்டு பல், ஆ பூண்டு பல்லு ரெண்டு.
பூண்டு. ம்
கருவேப்பிலை போடுறேன்ப்பா.
ம்
வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த தக்காளி ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுக்கிறோம், அதை ஊற்றிக்கலாம். இந்த பாருப்பா மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள், கார மிளகாத்தூள், மஞ்சத்தூள் வச்சுக்கிறோம். மூணு டியூப் போட போகிறோம் இப்போ. இந்த பாருப்பா புளி தண்ணி ஊற்றுறேன்ப்பா.
ம்
புளி கரைச்சி வச்சுக்கிறேன், புளி தண்ணி ஊற்றுறேன். எப்பா நான் புளியிலே உப்பு போட்டு கரைச்சிட்டேன். இந்த இப்போ ரெண்டு உப்பு போடலாம். புளியில போட்டு கரைச்சிட்டேன். அப்புறம் புளியிலேயே ஊற வைக்கும்போதே உப்பு போட்டு ஊற வச்சிட்டேன் நான். இப்போ கொஞ்சம் ரெண்டு உப்பு போட்டுருக்குறேன். கொஞ்சம் பிறகு பார்த்துக்கலாம். இப் இந்த முட்டையை தான்ப்பா உடச்சி ஊற்ற போகிறோம்.
ம்
ம் குழம்பு கொதிக்குது. குழம்பு கொதிக்குது. கொதிக்கிட்ட கொஞ்ச நேரம் முட்டையை உடச்சி ஊற்றிட்டோம்.
ம்
அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும், மூடி விட்டுடலாம்.
ம்
கொதிக்குதுப்பா. முட்டை உடச்சி ஊற்றி குழம்பு கொதிக்குது. இந்த இறக்கிட வேண்டியது தான்.
முட்டை குழம்பு ரெடியாம்மா?
முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்க வேண்டியது தான். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம் முட்டை குழம்பு. இந்த மழைக்கு முட்டை குழம்பு சாப்பிட்லாம் வாங்க. வாங்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம முட்டை குழம்பு வச்சிருக்கிறோம், வெண்டைக்காய் பொரியல், வாழைத்தண்டு பொரியல்லாம் வச்சுருக்கிறோம். சாப்பிட்லாம் வாங்க. இந்த சாப்பாடு, இந்த முட்டை குழம்பு, முட்டை குழம்பு வச்சுருக்குறோம், வெண்டைக்காய் பொரியல் வச்சுருக்குறோம், இந்த வாழைத்தண்டு பொரியல், தண்ணி எல்லாம் வச்சுருக்குறோம். எங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அடிங்க, ஆதரவு கொடுங்க. வணக்கம், பாய். வாங்க சாப்பிட்லாம். உப்புப்பா.
சூடு.